ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்பவர்களுக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தெய்வம் அல்லது தேவதையினுடைய சக்தி ஆற்றலை அதிகரித்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சண்டமாருத மெழுகு தைலம். இது எப்படி செய்யறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம், எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து ஒரு தெய்வ மருள் வந்து இறங்கிட்டு இருந்தது, ஆனால் இப்போ அதனுடைய அந்த வாக்கு சுத்தி அதனுடைய அந்த வாக்கினுடைய பலம் வந்து கம்மியாகுது சாமி, இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா இது வந்து முறையாக தொழில் படித்து முறையாக வந்து அந்த தெய்வ ஆற்றலை வந்து உடலில் இறக்குனவங்களுக்கு அதனுடைய சக்தியை வந்து அதிகரிச்சுக்க தெரியும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் தான் அந்த மாதிரி வராங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ மருளானது வந்து தானாக உடம்புல ஏறினது தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்ட அடுத்த கட்டமாக இதை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறது, இதனுடைய சக்தி ஆற்றலை எப்படி அதிகப்படுத்துறது, இனி இதை வச்சு எப்படி வந்து ஒரு நாலு பேத்துக்கு நல்லது பண்ணுறது அப்படிங்கிற முறைகள் வந்து அந்த அந்த எண்ணங்கள் இருந்தாலும் அதற்குண்டான முறைகள் தெரியாமல் நிறைய பேர் வந்து அங்கே இங்கேயும் போயிட்டு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பூரா செஞ்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மெழுகு தைலம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக வந்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அதீத ஆற்றல் வந்து அதிகரிக்கிறதை வந்து நல்லா கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்பெல்லாம் வந்து பழங்காலத்தில் வந்து இந்த அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருந்தவங்க வந்து வச்சுட்டு இருந்த முறை முறை தான் இது. இது வந்து அவங்க வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி அந்தந்த தெய்வ தேவதைகளுக்கு உண்டான அந்த நாட்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்கள்லையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தைலத்தை வந்து முறையாக வந்து தடவிக்கிட்டு அதற்கு உண்டான மந்திர உச்சாடங்கள் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய ஆற்றல் வந்து இன்னும் அதிகரி இருக்க இருக்க அதிகரிச்சுட்டே போகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு பத்து பேர்த்துக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்கன்னா ஐம்பது பேர்த்துக்கு அருள்வாக்கு சொல்லுவாங்க, நூறு பேர்த்துக்கு, அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஒரு சக்தி ஓட்டம் வந்து என்னென்னா அப்படியே இருக்கும். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி ஒரு மூணு பேர்த்துக்கு நாலு பேருக்கு தான் வாக்கு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நின்றுது, அதுக்கப்புறம் நாங்களாக சொல்கிற மாதிரிலாம் இருக்குது சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதுக்காகத்தான் சொல்ல வர்றது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு, அதாவது அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள், ம் அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சித்திரத்தை மூலிகை இருக்கு இல்லைங்களா, சித்திரத்தை மூலிகையினுடைய வேர், அதனுடைய ஆணி வேரை வந்து முறையாக வந்து எடுத்து அதை வந்து பொடி பண்ணிக்கிறீங்க. அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாதிக்காய், கொடிவேலியினுடைய வேர்பட்டை, பரங்கிப்பட்டை, தாளகம், லிங்கம், ரசசெந்தூரம், சிலாசத்து, பிரண்டை உப்பு, படிகாரம். இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சை மலைச்சாறு. இதை வந்து ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு முறையாக வந்து அதற்கு மேலே இன்னொரு ஆணைக்கன் பட்ட சட்டியை வச்சு சீல் செய்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நல்லா பழமையான பெரிய ஆலமரமாக இருக்கணும். அதனுடைய வடக்கு திசையில் வந்து நீங்கள் வந்து ஆலம் விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து இதை வந்து வச்சு முறையாக வந்து அதற்கு மேலே அதற்கு மேலே வந்துட்டு வரட்டியெல்லாம் வச்சு முறையாக வந்து புடம் போட்டு தைலம் இறக்குறீங்க. தைலம் இறக்கி முறையாக வந்து இந்த முறையாக வந்து இந்த இறக்குன தைலத்தை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மாசு எல்லாத்தையும் பூராத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு முறையாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இது கூட வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து இது கூட வந்து சேர்க்கணும். சரிங்களா? ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து ஐந்து வித வாசனை திரவியங்கள். சரிங்களா? ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து இது கூட வந்து சேர்த்து முறையாக வந்து நல்லா வந்து கலக்கிக்கிறீங்க. சரிங்களா? கலக்கி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து இதை வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சுக்கணும். அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவை வந்து பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த எந்திரத்தை வந்து முறையாக வந்துட்டு அந்த பச்சரிசி மாவு மேலே வரைஞ்சிக்கிட்டு முறையாக அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த தைலத்தை வச்சுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். தூவ தெய்வங்கள்லாம் காட்டிட்டு முறையாக வந்து இழுப்பெண்ணெய் தெய்வம் வந்து ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணெய் தெய்வம் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன தெய்வம் உங்களுடைய உடலில் இறங்குதுன்னு சொல்லியிருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு அங்காளம்மன் இறங்கும், ஒரு சிலருக்கு கருப்புசாமி இறங்கும், ஒரு சிலருக்கு வந்து முனீஸ்வரன் இறங்கும், ஒரு சிலருக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் இறங்கும். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து உங்களுடைய உடலில் என்ன மருள் இறங்குதோ அந்த தெய்வத்துக்குன்னு சொல்லி ஒரு மூல மந்திரம் இருக்கும். சரிங்களா? அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரம் இருக்கும். அந்த மூல மந்திரத்தை வந்து சரியான குருமரத்தில் வந்துட்டு உபதேசம் பெற்று முறையாக வந்து அந்த மூல மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்குறீங்க. எத்தனை ஊருன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு, வெண் பூசணிக்காய், சரிங்களா, அதை வந்து கடையில் விற்பாங்க, அது நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? வெண் பூசணிக்காய். ஆனால் பூசணிலே வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சாம்பல் பூசணிம்பாங்க, இன்னொன்று வந்து வெண் பூசணிம்பாங்க. அந்த மாதிரி வெண் பூசணிக்காய் வாங்கி முறையாக வந்து அதை வந்து சுற்றி உடச்சிட்டு முறையாக வந்து இந்த தைலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, இப்போ உங்களுடைய தெய்வத்துக்குன்னு சொல்லி ஒரு நாள் இருக்கும். இப்போ அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது பொதுவான நாள், அப்போ நீங்கள் எப்பவும் போல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய தெய்வத்துக்குன்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரிலாம் வந்து நாட்கள் இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வந்து சரியாக வந்து இரவு வந்து இரவு நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மதியான நேரத்தில் கரெக்டாக அந்த பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு உங்களுடைய உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்கள்லையும் வந்துட்டு இந்த தைலத்தை தடவிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டான மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சக்தி ஓட்டம் வந்து கண்கூடாவே அதிகரிக்கிறது நல்லா உணரலாம். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து பல குருமார்கள் அனுபவத்தில் வச்சிருந்த முறை, அதனால தான் சொல்ல வர்றது. இதை நீங்கள் வந்து முறையாக செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். பேரு புகழெல்லாம் பூரா பெறலாம். சரிங்களா? சரி, அப்படி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா டக்குனு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.